அனைவருக்கும் தமிழக வெற்றி கழக வடசென்னை தெற்கு மாவட்ட பகுதி செயலாளர் கேத்ரின் கணேசன் அவர்கள் பேசுகிறேன். காலையில ஒரே பனிக்கூட்டமா இருந்துச்சு. என்ன பனிக்கூட்டமா இருக்குன்னு பார்த்தா இங்க சிவானந்த சாலையில ஒரே தொண்டர்கள் கூட்டமா இருக்கு. என்ன இது தொண்டர்கள் கூட்டம் பார்த்தா ஆங்காங்கே Thalapathy Vijay அவர்களின் எங்கள் அண்ணன் Tamilaga Vettri Kazhagam Thalapathy Vijay அவர்களின் கொடிகள் பறக்கிறது. ஒரே ஒரு விஷயம் தான், ஒரு விஷயத்துக்கு தேனி கூட்டம் மாதிரி இத்தனை தேனீக்கள். யாரு ஒருத்தரும் சாதாரண தேனீக்கள் இல்ல, எல்லாம் ராணி தேனீக்கள், ராஜா தேனீக்கள் மாதிரி மொய்த்து கொண்டிருக்கிறார்கள். SIR 200 வருடங்களா நம்மள அடிமையா வச்சிருந்த ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் என்ன பண்ணாங்கன்னா, நம்மள சார் அப்படின்னு கூப்பிடணும், அதாவது ஸ்லேவ், நான் உங்கள் அடிமை, அவங்க கூப்பிட்டோன்னே சார் அப்படின்னு சொல்றதுக்கு. இப்ப அதே சார் வந்திருக்கு, SIR special commission மாதிரி போட்டிருக்காங்க. இது என்ன கமிஷன்? நீங்க திருத்தம் பண்ணோம்னா என்ன திருத்தம் பண்ணோம்? ஒண்ணு காணாமல் போனவர்கள் இருக்காங்களா, வீடு ஷிஃப்ட் ஆனவங்க இருக்காங்களா, இல்ல இறந்து போனவர்கள் எப்படி அவங்களோட குடும்பத்தாரை கேட்டு அது மூலியமா திருத்தம் பண்ணும். திருத்தம் பண்றதையே உயிரோட இருக்கிறவங்களையும் எல்லாரையும் கூப்பிட்டு உன்னை திருத்திக்கோ திருத்திக்கோன்ற மாதிரி வாக்காளர் அடையாள நீங்க திருத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு BLO ஆபீசரும் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேடையில பேசினாரு. ஒவ்வொரு BLO ஆபீசரும் கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ஸ்டாஃபா தான் இங்க இருக்காங்க. அவங்களுக்குலாம் 3 மாசத்துக்கு முன்னாடியே ட்ரைனிங். இதை வேற நம்மளோட திமுக கட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப ஆள்ற திமுக கட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீடு வீடா தேடி வர, முதல்ல மருத்துவம் தேடி வந்துச்சு, அப்புறம் சட்டம் ஒழுங்கு தேடி வந்துச்சு, இப்போ BLO ஆபீசர்களை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே அவர்களுடைய கைக்கூலிகள். நீ இங்க விஜய் கட்சி, தவெக, TVK இந்த கொடியை போட்டாலே அப்படின்னு சொன்னாலே இல்லப்பா உன் ஃபார்ம் என்ன வரல அப்புறம் வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா அங்க சுத்தி இருக்கிற அந்த ஒன்றிய அரசாட்சிக்காரங்களோ திமுக கட்சிக்காரங்களோ வந்தோடனையோ உங்க ஃபார்ம் முதல்ல வந்திருக்கு வாங்கி போங்க, ஷிஃப்ட் ஆன செத்தே போனா கூட திருத்தம் பண்ணி எழுதி கொடுங்க, அதுதான் உங்களுடைய திருத்தமா? SIR எங்களை அடிமைப்படுத்ததான் நீங்க வந்திருக்கீங்க, எங்களுடைய வாக்குகளை பறிக்கதான் வந்திருக்கீங்க. என் வாக்கு என் உயிர் மூச்சு எப்படின்னு தவெக கழகம் இப்ப சொல்லுச்சோ அந்த மாதிரி எப்பொழுதும் இந்த சார் அப்படின்றத நாங்க அடியோட வெறுக்கிறோம். இதுவே இல்லாம எங்களுக்கு இந்த SIR இல்லாம எங்களுக்கு வாக்குரிமை கண்டிப்பா கிடைக்கும். எங்களுக்கு பெற்றுத்தர அண்ணன் விஜய் அவர்கள் காத்துட்டு இருக்காரு. சட்ட போராட்டம் நடத்தி, இது வெறும் கண்டன ஆர்ப்பாட்டம் தான், சட்ட போராட்டம் நடத்தி எங்களுடைய தலைவர் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வாங்கி கொடுப்பாரு. அதுல நாங்க உறுதியா இருக்கோம். நன்றி.